கணேசாய நமக. முருகாசரணம். சிந்தனையில் சில சலனங்கள். அலைகளின் மீது நுரை போல் ஆடிக்கொண்டிருக்கிறது உலகம். அமைதியான கடல் பரப்பில் மிகுந்து சிதையும் நுரை போன்றது வாழ்வு. அன்பு என்ற அகண்ட சக்திக்கு எதிர்த்து எதுவும் நிற்க முடியாது. ஆசையெனும் வானவில்லின் வர்ணங்கள் பனியாய் நீராவியாய் கரைகிறது. ஆழ் மனதின் இருண்ட குகையில் ஆசை சிலந்தி கனவு பின்னுகிறது. இலை நுனியின் பனித்துளி போல எளிமையான வாழ்வு இனிமையானது. இறைவன் இன்னும் சலிப்படையவில்லை என்பதற்கு மலர்களும் குழந்தைகளுமே சாட்சி. இறைவனின் இனிய குணத்தை வீசும் இளம் தென்றலில் உணரலாம். உண்மையின் ஆழத்திலிருந்து சொல் வர வேண்டும். உலகம் குறுகிய சுவர்களால் தூண்டப்படாதிருக்க வேண்டும். உலகை தவறாக புரிந்து கொண்டு அது ஏமாற்றுகிறது என்று சொல்கிறோம். கடமைகளுக்கு ஊதியம் கிடைத்தாலும் மனம் பாராட்டும் என் பரிசுக்கு ஏங்குகிறது. கடலை காணும்போது ஒரு இராட்சச பிராணி விடுபட போராடுவது போல் உள்ளது. கரையில் நின்று கடலை பார்த்து ஏங்காது துணிந்து பயணம் செய். கனவு மனைவி போல பேசிக்கொண்டிருக்க உறக்கம் கணவன் போல துயருறுகிறது. காய்கள் கனிந்த போதும் வேர்கள் பங்கு கேட்பதில்லை. குழம்புக்கு காரம் போல குடும்பம் காதலுக்கு கோபதாபம் ருசியானது. கொள்கையில் சடங்குகளில் கடவுளும் இல்லை, அவன் இதயத்தில் இருக்கிறான். கோடாரி கொண்டு வெட்டிய போதும் பூ மலர்களை தருகிறது. பிரிவினைகள் மனிதநேயத்தின் வடிவை மாசுபடுத்துகின்றன. நெஞ்சிலுள்ள பொறாமை வேரினை அறுத்தெறிய வேண்டும். பனியினால் மலையை மறைக்க முடியுமே தவிர அகற்ற முடியாது. பூமொட்டை உன்னால் உதிர்க்க முடியும், மலரை மலரச் செய்ய உன்னால் முடியாது. மடியத் தூண்டும் அளவுக்கு துன்பங்களும் நிறைந்தது வாழ்வு. மயங்கிய மனிதன் இருண்ட குகையிலே ஆசை வலை பின்னுகிறான். மழுலை சொற்களின் ஞானமுணர பெரியவர்களுக்கு அறிவு பத்தாது. மனமென்னும் பாலைவனம் காதல் என்னும் புல்விதைக்கு ஏங்க அது கண் சிமிட்டுகிறது. மாசு மறுவற்ற குழந்தையின் உள்ளமே கடவுளின் அற்புத படைப்பு. மாலையில் பறவை கூடு வருவதைப் போல மரணத்தில் ஆன்மா இறைவனை அடைகிறது. வளர்ப்பு பூனையை விட ஏளனமாக மனிதனை இழிவுபடுத்தும் அநீதி. வாதித்து வாழ்பவரை விட சாதித்து வாழ்பவரே மேதையாவார். விதைக்குள் விருட்சம் போல இதயத்துக்குள் இறைவன் உறங்குகிறான். நன்றி.